அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது மிகவும் சக்தி வாய்ந்த வைகாசி விசாகம் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். விசாகம் ஞானத்திற்குரிய நட்சத்திரம். வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து பால்குடம் பால் காவடி எடுத்து முருகப்பெருமானை வணங்கினால் கல்வியும் பெருகும், ஞானமும் வளரும், துர்தேவதைகளின் கொடுமைகள் நீங்கும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பவர்கள் வைகாசி விசாகம் என்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்கும். இந்த விரதத்தை மேற்கொள்ளும் பெண்கள் மோர், பானகம், தயிர் சாதம் ஆகியவற்றை ஏழைகளுக்கு தாராளமாக தானமாக கொடுக்க வேண்டும். வைகாசி விசாகம் அதனால் யமதர்மன் அவதரித்த திருநாளாகும். இந்த நாளில் யமனுக்கு தனி பூஜை செய்வது உண்டு. யம பூஜை செய்வதால் நோய்கள் நீங்கி நீண்ட ஆயுள் அவர் வழங்குவதற்காக ஐதீகம். வைகாசி விசாகத்தன்று விரதமிருந்து பாரம்பொருள் முருகப்பெருமானை வணங்கினால் பகை விலகும், துன்பம் நீங்கும். இந்த நாளில் குடை, செருப்பு, மோர், பானகம், தயிர் சாதம் முதலியவற்றை ஏழைகளுக்கு தானம் செய்தால் திருமண பேறு கிட்டும், குழந்தை பேறு கண்டிப்பாக உண்டாகும், குலம் தழைத்து ஓங்கும், ஆபத்துகள் அகலும். விசாகத்தில், அதாவது வைகாசி விசாகத்தில் விரதம் இருப்பவர்கள் அதிகாலை நான்கு முப்பது மணி அளவில் இருந்து ஆறு மணிக்குள் எழுந்து குளித்து விட வேண்டும். நாள் முழுவதும் விரதம் இருக்க வேண்டும். அன்று இருக்க முடியாதவர்கள் ஒரு வேளை உணவு உட்கொள்ளலாம் மற்றும் பழம், பால் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். முருகனுக்குரிய ஆறு எழுத்து மந்திரங்களான ஓம் சரவணபவ, நம ஓம் முருகா என்றவற்றில் ஏதாவது ஒன்றை சொல்லலாம். திருப்புகழ், கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம். முருகன் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி வழிபடுவது நல்லது. முருகன் கோவிலில் அமைந்துள்ள மலையைச் சுற்றி கிரிவலம் வந்தால் விசேஷம். இந்த விரதம் இருப்பவர்களுக்கு அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் பெறும் என்பது ஐதீகமாகவே இருக்கிறது. இந்த காலங்களில் நாம் வசந்தம் என்று கண்ணனை பகவத்கீதையில் கூறியுள்ளார். வசந்த காலம் என்பது இளவேனில் என கூறுகிறது. அவ்வாறு மு கிருஷ்ண பெருமானுக்கு பிடித்த முருகப்பெருமானை வழிபடுவது மிக மிக சிறப்பு வாய்ந்தவையாகவே இருக்கிறது. எவ்வளவு மிகுந்த சக்தி வாய்ந்த கடவுள்களில் முருகப்பெருமான் முக்கிய பங்கு வகிக்கிறார். பழனி, திருச்செந்தூர் சுவாமி மலை போன்ற முருகன் திருத்தலங்களில் வைகாசி விசாகம் சிறப்பாக கொண்டாடப்பட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வைகாசி விசாகம் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரமாகும். ஏனென்றால் அன்றைய தினம்தான் அவர் பிறந்ததாக கூறப்படுகிறது, அதாவது அவதரித்தார். வைகாசி என்ற பெயரில் வட இந்திய புண்ணிய தலமான காசி பெயரும் வருவதால் அந்த மாதத்தில் காசிக்கு சென்று வருவது சிறப்பானதாகவே கருதப்படுகிறது. காசிக்கு சென்ற கங்கையில் புனிதமாக நீராட முடியாதவர்கள் தங்கள் பகுதியில் உள்ள புனித தீர்த்தங்களில் நீராடுவது மிக மிக சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. வள்ளலார் ராமலிங்க அடிகளார் வடலூர் சத்யநாராயண சபை என்னும் அமைப்பை வைகாசி மாதத்தன்று தோற்றுவித்தார். வைகாசி பௌர்ணமி என்று பாரம்பரிய சிவபெருமானுக்கு மகிழம்பூ நிறத்தில் பட்டாடை சாற்றி நூற்றி எட்டு பத்மராக கற்களால் ஆன மாலை அணிவித்து எள் சாதம் நெய்வேத்தியம் செய்து வழிபட்டால் பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கையாகவே பார்க்கப்படுகிறது. சென்னை திருமுல்லை வாயிலில் உள்ள மாசிலாமணீஸ்வரர் கோவில் வைகாசி பௌர்ணமி என்று இறைவனும் இறைவியும் லிங்கத்திற்கு ஐக்கியமாகும் விழா மிக சிறப்பாகவே கொண்டாடப்படுகிறது. தென் மாவட்டங்களில் உள்ள பெரும்பாலான அம்மன் கோவில்களில் இந்த வைகாசி மாதத்தில்தான் கொடை விழா நடைபெறுகிறது. இங்கு அதாவது இக்ஷ்வாகு வம்சத்திற்குரிய நட்சத்திரமாக இருப்பதால் விசாகம் அமைந்துள்ள கோள் நிலையில் ராம ராவண யுத்தம் நடந்ததாக ராமாயணம் கூறுகிறது. மணி பல்லவ தீவில் தீவிதிலங்கா என்ற காவல் தெய்வம் தோன்றி மணிமேகலையிடம் வைகாசி பௌர்ணமி என்று கோமுகி என்ற பொய்கையில் அங்கு அல்ல அல்ல குறையாத அமுத சுரப்பி என்னும் அட்சய பாத்திரம் வெளிவரும். உலக மக்களின் பசிப்பினியை போக்குவதற்காகவே இப்படிப்பட்ட அட்சய பாத்திரத்தை உனக்கு வழங்குகிறேன் என்று கூறி மறைந்தது. இதன்படியே மணிமேகலையும் புத்த பிறந்த வைகாசி முழு நிலவில் கோமுகி பொய்கையிலிருந்து வெளிவந்த அந்த அட்சய பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு பூம்புகார் நகருக்கு திரும்பினார்கள். ராஜஸ்தான் மாநில தலைநகர் ஜெய்ப்பூரில் அடுத்த பைராத் நகரில் எல்லையோரத்தில் ஓடும் பன்கா கங்கா நதிக்கரையில் அமைந்துள்ளது ராதாகிருஷ்ணர் கோவில். இங்கு ஆண்டுதோறும் வைகாசி பௌர்ணமி நாளில் பான்கா விழா நடத்தப்படுகிறது. இந்த நாள் நாடு முழுவதில் இருந்தும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து பான்கா கங்கா நதியில் நீராடி பூஜைகளும் யாகங்களும் செய்து ராதாகிருஷ்ணனை வழிபட்டு செல்கிறார்கள். தெய்வங்கள் மற்றும் மகான்களின் அவதாரத்துடன் கூடிய நட்சத்திரங்களாகவும் மிக சிறப்பாகவே இந்த வைகாசி விசாக நட்சத்திரம் கருதப்படுகிறது. அவ்வகையில் வைகாசி விசாகம் பலராலும் பல தெய்வங்களுக்குரியதாகவும் கொண்டாடப்படுகிறது. பழனி, திருச்செந்தூர் சுவாமி போன்ற திருக்கோவில்களில் முருகன் திருத்தலங்களில் வைகாசி விசாகம் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. விசாகம் குருவிற்குரிய நட்சத்திரமாவதால் குருவிற்கு உரிய தலமான திருச்செந்தூரில் வைகாசி விசாக பெருவிழா பத்து நாட்கள் சிறப்பாக நடைபெறுகிறது. தெற்கு திசையில் அதிபதியும் மரண தேவதையுமான யம தர்மராஜனுக்கு வைகாசி விசாகமே ஆகும். அன்று யம தர்மராஜனை வழிபடுவதால் நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. திருமலாபாடி திருத்தலங்களில் மழுவேந்திய சிவபெருமான் திருநடனம் புரிந்த நன்னாளாக வைகாசி விசாகம் கருதப்படுகிறது. பாண்டவர்களில் ஒருவரான அர்ஜுனனுக்கு இறைவன் பாசுபதம் எனும் ஆயுதம் வழங்கியதும் இந்த நாளில்தான். இந்த நாள் திருவேட்களம் என்ற திருத்தலத்தில் பெரும் விழாவாக கொண்டாடப்படுகிறது. ஆந்திர மாதம் சிம்மாசலத்தில் கோவில் கோவில் கொண்டுள்ள வராக லட்சுமி நரசிம்மர் மூர்த்தி விசாக அதாவது வைகாசி விசாக நட்சத்திரத்தினாலில் கொண்டாடப்படுகிறார்கள். சந்தன காப்புடன் ஆண்டு முழுவதும் காட்சி தரும் இந்த நரசிம்ம மூர்த்திக்கு வைகாசி விசாக நாளில் சந்தன பூச்சை களைவார்கள். மூல விக்கிரகத்தின் இயற்கை தோற்றப்பொழிவு அன்று தரிசனமாகும். பின்னர் சுமார் ஐநூறு கிலோ சந்தனம் பயன்படுத்தி சந்தன பூச்சு செய்வார்கள். கன்னியாகுமரி அம்மனுக்கு ஆராட்டு விழா வைகாசி விசாக நாளில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சிறப்பாக சொல்லப்படும் காஞ்சி கருட சேவை வைகாசி விசாகத்தை ஒட்டியே நடைபெறுகிறது. திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள் என்ற மகான் விசாக நட்சத்திரத்தில் சித்தியடைந்ததால் இந்த நாள் அவரது குரு பூஜை திருப்பேரூரில் உள்ள அவரது சமாதியில் விசேஷமாக நடைபெற்று வருகிறது. இந்திரன் விசாகத்தில் அதாவது வைகாசி விசாகத்தில் சுவாமி முருகப்பெருமானை வழிபட்டு ஆற்றல் பெற்றான் என்பது குறிப்பிடத்தக்கவாகவே பார்க்கப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.